ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம், இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இதில் பார்ப்போன்னு சொன்னால் யாக்கோபு எடுத்துக்கோங்க. யாக்கோப்புடைய வாழ்க்கையில் தீங்கு அதிகமாக வந்தது. தகப்பன் வீட்டில் இருக்கும் பொழுது, தகப்பனுடைய வீட்டில் இருந்து அவர் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, ஈசாக்கு யாக்கோப்பை வந்து அனுப்பிச்சி வைக்கிறார். நீ என்ன பண்ணு, உன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போயிட்டு, ரெபேக்காளுடைய அண்ணன் வீட்டில் போயிட்டு நீ அங்கே இரு, நாங்கள் கொஞ்ச நாளில் கூப்பிட்டு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். அனுப்பும் பொழுது அப்போ யாக்கோப்பு தனியாக ஒரு கோலும் கையுமாக யோர்தானை கடந்து போகிறார். அங்கே போய் லாபானுடைய வீட்டில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் இந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து தான் ஈசாக்கு வந்து யாக்கோப்பை அனுப்பி வைக்கிறார். ஆனால் அங்கே பார்க்கும் பொழுது எல்லாமே அவனுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. லாபான் கிட்ட வந்த உடனே லாபான் வந்து அவரை ஏமாத்துறார், அவருக்கு துரோகம் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவருடைய சம்பளத்தை 10 முறை மாற்றுகிறார். இப்படி எல்லா விதத்திலுமே அவருக்கு வந்து துன்பங்களும் அவருக்கு வந்து தீங்கு, தன்னுடைய மாமனார் வீட்டில் தீங்கு தான் இருக்குது. 7 வருஷம் தன்னுடைய மனைவிக்காக, ஒரு மனைவிக்காகவும், அடுத்த 7 வருஷம் இன்னொரு மனைவிக்காகவும், ஆக 14 வருஷம் தன்னுடைய என்ன பண்ணிட்டார்னா தன்னுடைய மாமனார் வீட்டில் விருதாவாக உழைத்திருக்கிறார். கடைசி அவர் கையில் இருக்கிறது என்னன்னா 2 மனைவிகளும் பிள்ளைகளும் மட்டும்தான் இருக்கிறாங்க. எந்த அவங்களுக்கான ஆதாரங்கள், வாழ்வாதாரம் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இப்படிப்பட்டதான் ஒரு சூழ்நிலை. போய் நிற்கிறாரு, மாமனார்கிட்ட போய் கேட்குறாரு, இன்றைக்கி வந்து என் கையில் எதுவுமே இல்லை, 14 வருஷம் உனக்காக உன் மந்தைக்காக நான் உழைச்சிருக்கிறேன், நீ பணக்காரன் ஆயிட்ட, நான் வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அடுத்து என்ன பண்ணால் அவர் ஒரு சம்பளம் நிர்ணயம் பண்ணுகிறார். மாமனார் என்ன பண்ணுறாருன்னா, புள்ளியும் வரியும் உள்ள ஆடுகள் உன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தேவன் இந்த ஆபிரகாம் ஈசாக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை யாக்கோப்புக்கு நிறைவேற்றுகிறதான அந்த தேவன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, யாக்கோப்பு கூட இருக்கிறார். கூட இருந்து 14 வருஷம் அவர் வந்து இழந்து போன, அவரால் சம்பாதிக்க முடியாத, அவர் வெறுமையாக நின்று கொண்டு இருக்கிறார். அந்த 14 வருஷம் உழைப்பும் வீண். அவர் மாமனாருக்கு உழைத்த நாளெல்லாம் உண்மையாக தான் உழைத்திருந்தார். அவர் வந்த சூழ்நிலைகள், தாய் வீட்டில் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் வேறு. ஆனால் மாமனார் வீட்டில் வந்த நாட்கள்லேருந்து உண்மையாக இருந்தார், நல்ல உழைப்பாளி தான். ஆனால் கையில் இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறார். அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு மனைவி பிள்ளைகளுக்கு என்ன செய்யுது, 13 12 பிள்ளைகள் இருக்கிறாங்க இப்போது. என்ன செய்யுது அடுத்த சாப்பாட்டுக்கு? இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இப்போது கர்த்தர் அவனோடு கூட வந்து பேசுகிறார். பேசி சில காரியங்கள், நான் 14 வருஷம் உன்னால் சம்பாதிக்க முடியாததை அடுத்த இருக்கிறத நான் 6 வருஷத்தில் நான் உனக்கு திரும்ப தருகிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காண மாட்டாய். அப்போ இதுக்கு மேலே உனக்கு எந்த தீங்கும் வராது, எல்லாமே உனக்கு சாதகமாக வந்து முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் அடுத்த 6 வருஷத்தில் இழந்து போன எல்லாவற்றையும் மீட்டு கொள்ளுகிறார். இதுதான் கர்த்தர் கொடுக்கிறது. இதை கேட்கிற கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் உங்கள் கையில் மீட்டு கொடுப்பார். நீங்கள் பட்ட எல்லா ஆக்கினைகள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததான எல்லா சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து அந்த தீமையான காரியங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறாரு, இனிமேல் தீங்கை காண மாட்டாய். ஏன்னா இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின்படியாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் அது இந்த யாக்கோபு பாருங்க, அந்த 6 வருஷம்தான் 2 பரிவாரங்களை உடைய ஒரு பெரிய ஒரு தலைவனாக மாறுறான். 2 பரிவாரங்கள், ஒரு பரிவாரம் என்று சொன்னால் ஒரு ராஜாவினுடைய சொத்து, 2 ராஜாக்களின் சொத்தை அவன் சம்பாதிக்கிறான். அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உன் கூட இருப்பார், உன் நடுவில் இருப்பார் என்று சொன்னால் இப்படியாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலே இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.